யமன் ஸ்டோரியோட அப்கமிங் எபிசோடுக்கான ப்ரோமோ போட்டிருக்கிறாங்க. இந்த ப்ரோமோ போடுறதுக்கு நீங்கள் போகாமலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய ரசிகர்கள் அவங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே விக்கா விக்கா அப்படின்னு சொல்லி விஜய் காவேரி அவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த சீக்வன்ஸ் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ட்ராக் அப்படிங்கிறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா காவேரியோட அப்பாவுக்கு இப்போ செகண்ட் ஃபேமிலி இருக்குது, அதுவுமே விஜயோட வீட்டில் வந்து இருக்கிறாங்க. அவங்கள எப்படியாச்சும் வெளியில துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே போராடுறாங்க. ஆனால் அவங்க போகிறதா இல்லை. ஏன்னா அந்த முத்துமலரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்ல கேரக்டராக தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ கிச்சனில் அவங்க காஃபி போட்டுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கும் காஃபி வேணுமாக்கா அப்படிங்கிற மாதிரி சாரதாவை கேட்குறாங்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீ பிச்சை எடுத்து சாப்பிடலாம், ஏன் உனக்கு பசி தாங்கி இருக்க முடியலையா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அவமானப்படுத்துகிற மாதிரி தான் கேட்குறாங்க. இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் இருந்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் நான் ஏன் உயிரோடு இருக்க போகிறேன், நான் 2 குழந்தைகளை பெற்றுட்டேனாக்கா அதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவுமே அதை கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக காமிக்கிறாங்க. இப்போ கங்காவுமே கீழே விழ பார்க்குறாங்க, அவங்களையுமே தாங்கி பிடிக்கிறாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப அந்த முத்துமலர் மேலே வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் நல்ல அபிப்பிராயத்துக்கு வருவாங்க. அப்கமிங்கில் இந்த பிரச்சனையை கொஞ்சம் ஸ்மூத்தாக கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.